Arise for Christ Ministry. விடுதலை நிச்சயம், வேத சத்தியம்.
இன்னைக்கு கர்த்தர் உன்னை உடைக்கிறாரா? உடைகிற வரையும் அதுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் உடைந்ததுக்கு அப்புறம் தேவன் உருவாக்கும் போது உன்னுடைய வெளிச்சம் ஓ இந்த சபை நடுவுல எழும்பி வரும்.
நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. எண் இருபது, Zion complex, Pammal main road, Muthamizh Nagar, Pammal, Chennai. தெய்வ செய்தி சுவிசேஷகர் ஜி Nishanth.
இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உனக்காக நான் ஒரு கீழ்காற்று அனுப்புவேன் யோனா. அந்த கீழ்காற்று உன்னை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்துல கண்டிப்பா சேர்க்கும்.
தவறாமல் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளவும்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் யோனா இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். சில காரியத்துல மட்டும் நான் சொல்லலைங்க, எல்லா காரியத்திலையும் கர்த்தர் சொல்லாத வரையும் அந்த சூழ்நிலையும் மாறாது, அந்த போராட்டமும் நீங்காது. யோனாவை பத்தி உங்களுக்கு நல்லாவே என்னை விட தெரியும். ஆண்டவர் சொன்னது ஒண்ணு, இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வேற ஒண்ணு. அப்படி இருக்கும்போது இவனுக்கு ஒரு பெரிய போராட்டம் லைஃப்ல வந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்திலிருந்து எப்படி வர்ற மீண்டு வர்றதுன்னு யோனாவுக்கு தெரியல. அந்த நேரத்துல தான் ஆண்டவர், நம்ம சொன்னா ஒருவேளை கேப்பமான்னு தெரியல, ஆனா மீனுக்கு கட்டளையிட்டா ரெண்டு வேதத்துல எழுதிருக்கு. நம்ம சொன்னா கேட்கல, யோனா சொன்ன போது, யோனா கிட்ட கர்த்தர் சொன்ன போது கேட்கல, ஆனா மீன் கேட்டுச்சு. என்னன்னு, யோனாவை கொண்டு கரையில கக்குன்னு. கடல்ல கக்கல, அது ஆண்டவர் கரையில கக்க சொன்ன போது கரையில கக்குன உடனே அவனுடைய சூழ்நிலைகளுக்கெல்லாம் பெரிய மாற்றம் வந்தது. இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியத்தை உன் வாழ்க்கையில செய்யாம உன்னால கரை சேரவே முடியாது. அதனால ஆண்டவர் யோனாவுக்கு கட்டளையிடுவாராக, சீக்கிரத்துல கடல்ல இருக்கிற ஒன்ன கரையில கொண்டு சேர்க்கிறதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. அன்னைக்கு எலியா பஞ்சத்தோடு இருக்கிறான், வறுமையில வாடி போய் இருக்கிறான். ஆண்டவர் என்ன பண்ணினார் தெரியுமா? காகங்களுக்கு கட்டளையிட்டாராம். ஹல்லேலூயா. பிடுங்குகிற காகங்களையே கொடுக்கும்படி தேவன் கட்டளையிட்டார். நீ ஆண்டவரை நம்பி சில காரியத்துல நிற்கும் போது அது பஞ்சமா இருந்தாலும் வறுமையா இருந்தாலும் ஆண்டவருக்கு தெரியும் எங்க காக்காவை கொடுக்கணும், எங்க காக்காவை வர வைக்க கூடாதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். காக்கா கேக்குது, மீன் கேக்குது, கடலு கேக்குது ஆண்டவர் சொன்னா. ஆனா மனுஷன் மட்டும் கேட்க மாட்டான். இன்னைக்கு நான் உன்னை பார்த்து சொல்ல வரேன், உன் சூழ்நிலை ஆண்டவர் சொல்லுகிற வரையும் மாறாது. அதனால ஆண்டவர் இன்னைக்கு நிச்சயமா உன் வாழ்க்கையில மாற்றக்கூடிய சில சூழ்நிலையை அனுமதித்து உன்னை கரையில கொண்டு சேர்ப்பாரு, உன் பஞ்சங்களை எல்லாம் மாற்றுவாரு. நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்றேன். ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. தடைகளை எல்லாம் கர்த்தர் மாற பண்ணி உங்க வல்ல நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.